கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, காதாலே பாட்டுகளை கேட்டிடுங்க, சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க. சோதர சகோதரிகளை வணக்கமுங்க.
சொன்னா போல அமைதியா இருந்துருங்க. சோதர சோதரியரே வணக்கமுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க. ஏ ஏ பின்னால போகாதீங்க, நீங்க
பின்னாடி போகாதீங்க,
பின்னால நீங்க பின்னால போகாதீங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
தொந்தரவு கொடுக்காதீங்க.
முன்னாடி வந்த பிறகு முடியும் வரை இருந்து என்னென்ன நடக்குதுன்னு கவனியுங்க.
முன்னாடி வந்திருந்து என்ன நடக்குதுன்னு விடியும் வரைக்கும் நீங்க கவனிங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க. ஏ ஏ கலைக்கு மதிப்பு தரணும் நாடக,
கலைக்கு மதிப்பு தரணும், நாடக
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கௌரவத்தை காப்பாத்தணும்.
தமிழ் விளக்கணும், தங்க வீரம் கவிக்குயில் சொல்லை பற்றி வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும். உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க, சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க. சோதர சோதரிகளை வணக்கமுங்க வணக்கமுங்க. முதல்ல நோட்டீஸ் வாசிக்கிறேன், அப்புறமா நீங்க பொட்டி மருந்து வாசிங்க, சரியா?
ஆமா, சரி நன்றி.
சேர்ந்து வாச்சோம்னா எதுவும் வழங்காது. ஏன்னா எங்க குருநாதர் சொல்லியிருக்கார், கூட்டு சேர்ந்து போகாதரா, எங்கேயும் கொள்ளைக்கு போனாலும் கூட்டு சேர்ந்து போகக்கூடாதான், குட்டிச்சவர் ஆக்கிடுவாங்க.
எப்படிங்க கூட்டு சேர்ந்தா அகிமா?
நம்ம கூடவே வருவான்டா சூர்யா, நல்லா கவனமா கேளு.
சரி.
நம்ம காசுல தான் குடிப்பான்.
ஓ
நம்ம கூடவே வந்து நம்ம காசுலேயே குடிச்சுட்டு போதையான உடனே நம்மளை மட்டையாக்கி கடையில் போட்டுவிட்டு நம்ம சோப்பில் இருக்க காசு எடுத்து அவன் ஆட்டை வச்சு அவன் வீட்டுக்கு போயிடுவான்.
சரி. ஆ ஆத்தாடி. ஓ ஏன் எப்படி
போகிற வழியில் சும்மா போக மாட்டான், நம்ம வீட்டில் சொல்லிட்டு போவேன், என்ன ஓம் புருஷன் ஓவர் போதுன்னு போட்டு கடையில் படுத்து கிடக்கான், இது நமக்கு தேவையா?
என்னன்னு பாத்தியா? தேவையாது.
அதுக்காகத்தான் இந்த கூட்டு சேர்ந்து போகிற வியாபாரம் நமக்கு ஆகாது. நம்ம பாட்டுக்கு போனோமா, ஒரு கோட்டரை வாங்கினோமா, வீட்டில் உட்காந்து சாப்பிட்டோமா, என்னடா கண்ணா நான் சொல்கிறது, அதுதான் நமக்கு நல்லது. புரியுதாடா?
புரிஞ்சிருச்சுப்போ?
நீ அதே மாதிரி செஞ்சுக்க.
தெரிஞ்சுக்க.
யாரடா சொல்கிறேன்?
எங்களை தான் சொல்லிக்கிறேன் நல்லபடியா.
நோட்டீஸ் படிக்கவா? கண்டவராயன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ கிணற்றடி காளியம்மன் கோவில் எழுபத்தி ஆறாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு இந்த சிங்கார கலைகளை நடைபெறுகிற நாடகம் வள்ளி திருமண நாடகம். இது விமர்சையாக நடைபெறும். வள்ளி திருமண நாடகம் பார்க்கறதுடைய தத்துவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
என்னங்க அப்படி சொல்றீங்க?
இந்த வள்ளி திருமண நாடகத்தில் எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு தெரியுமா?
அப்படி என்னங்க?
சொல்லுவாங்க நம்ம ஆளுங்க, முருகன் வந்து செவ்வாய்க்கு உகந்தவன், அங்காரன்.
என்ன? ஆமா. ஆ
முருகனுடைய கதையை கேட்டா செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ நல்ல விஷயம். ஓ
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாப்பா ஆமாப்பா.
கல்யாணம் ஆனவங்களுக்கு விவாகரத்து ஆகுமா?
இல்லைங்க, நான் எப்படிங்க சொல்றது?
அப்புறம் என்ன? உள்ள வரக்கும் உள்ள வரக்காதவங்களுக்கு தானே உள்ள வரக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது.
இந்தாங்க. ஐயா அப்படிதானங்க அந்த மாதிரி தான் எங்களுக்கு.
ஏன்னா எனக்கடா தெரியும், பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த விஷயத்த நாம நம்பி உட்கார்ந்து ஒரு கதையை முழுமையா பார்த்தோம்னா அதில் உள்ள நல்லது கெட்டது நமக்கு தெரியும் இல்லையா? முருகனுடைய சரித்திரத்தை பார்த்தோம்னா இந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால எதை செஞ்சாலும் விடிய வரைக்கும் உட்கார்ந்து வந்து பார்க்கணும், அதான் முக்கியம். ஊத்த கதையாக இருந்தாலும் ஊடுருவி பார்க்க வேண்டும். இப்ப என்னத்தையோ உட்கார்ந்து பார்த்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது, கடமையோடு உட்கார்ந்து பார்க்கணும்.
இருக்கக்கூடாதுல்ல.
ஏன்னா ஒரு புத்தகத்தை நானூறு பக்கம் இருக்க புத்தகத்தை படிச்சோம்னா நாலு விஷயம் நல்ல விஷயம் கிடைக்கும்.
கிடைக்கும்
அதை நானூறு பக்கத்தை படிக்காம நாலு பக்கம் படிச்சு ஒரு புத்தகத்தை மூடி வச்சுட்டு போயிட்டோம்னா ஒரு மாசம் கிடைக்காது.
கிடைக்காது.
அப்ப எதையுமே ஆழ்ந்து உற்று கவனிக்கணும். அதனால முழுமையா பாருங்க. இந்த வள்ளி திருமண நாடகத்திலே பங்கு பெறக்கூடிய நடிகர் நடிகர் மாமணிகள் தென்னக மேடைகளுக்கு வெற்றி முரசு கொட்டி கொண்டிருக்கும் நடிப்பு செய்ய நாயகன் உங்கள் அபிமான செல்வன் சங்கீத சாம்ராட் என்று புகழ்பெற்ற திண்டுக்கல் ஜி வி செங்குட்டுவன் அவர்கள் வேலன் வேடன் விருத்தர் அளிக்க காத்துள்ளார். அவருக்கு இணையாக குயிலன் மணிய கானங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கின்றார் குயிலிசை போக வாணி அருமை சகோதரி புதுகை சார்ந்த எண்ணம் இந்திரா தேவி அவர்கள். வள்ளி நாயகம். வள்ளிக்கும் முருகனுக்கும் எப்படியாவது
என்ன ஆச்சு?
மனமுடித்தே தீர வேண்டும் என கச்சை கட்டி கூட அவர் காத்திருக்கின்றார். உங்கள் அபிமான செல்வர் அன்பு மாப்பிள்ளை ரஞ்சித் அவர்கள் இங்கே நாரத அழைக்க காத்துக் கொண்டிருக்கிறார். மேலும் எங்களுக்கெல்லாம் பக்க மேளங்களாக பக்க பலமாக நியாயமா உங்க பேர்த்த நான் முதல்ல சொல்லியிருக்கணும். என்ன காரணம்னா பக்க மேளம் தான் ஒரு நாடகத்திற்கு தாயும் தகப்பனும்.
காரணம்
எப்படின்னா ஸ்ருதி மாதா லயம் பிதா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஸ்ருதினா ரொட்டி, அது வந்து அம்மா மாதிரி.
அம்மா
லயம் பிதா, மிருதங்கம் அப்பா.
அப்பா
ஆள்ரவுண்ட் வந்து சித்தி, மிருதங்காரருக்கு சைடு குத்து பப்பாட்டி மாதிரி எடுக்க கொடுக்க எடுக்க அந்த மாதிரி ஐட்டம்.
ஆ ரைட் ரைட்.
தாளம் சீனு இதுகெல்லாம் பேரம்பத்திய நடிகர்கள் தான் புள்ள ஒட்டிய.
ஆ அப்படி சொல்லுங்க.